90s south இந்தியாவோட பிரபலமான நடிகையாகவும் அதே சமயம் அப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு அதிக கவர்ச்சி காட்டக்கூடிய நடிகையாகவும் இருந்தவங்க தான் நடிகை Vineetha. இவங்க 1978ல் பிறந்திருக்காங்க. Vineetha தமிழில் முதன் முதலாக அறிமுகமான படம் 1993ல் வெளியான சின்ன ஜமீன் அப்படிங்கிற படம். கார்த்தி சுகன்யா நடித்த அந்த படத்தில் கார்த்தியை ஆரம்பத்தில் லவ் பண்ணுற பொண்ணா Vineetha வர்ற மாதிரி அந்த படம் இருக்கும். இந்த படத்தில் வினிதாவுக்கு செகண்ட் heroin வாய்ப்பு கிடைச்சிருந்தாலும் முதல் படத்திலேயே இவங்களோட நல்ல நடிப்புனால இந்த படத்தோட வெற்றியை தொடர்ந்து தொடர்ச்சியாக பல படங்களில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. அதே வருஷம் சரத்குமார் நடிப்பில் வெளியான கட்டபொம்மன் படத்தில் Vineetha கதாநாயகியாக நடித்தாங்க. இதுக்கப்புறம் இவங்க பல படங்களில் ஹீரோயினாக நடிச்சிருந்தாலும் டைரக்டர்ஸ் இவங்க கிட்ட அதிகம் விரும்பினது இவங்களோட கவர்ச்சி நடிப்பு மட்டும்தான். அதை பேஸ் பண்ணி தான் இவங்களோட கேரக்டரையும் செட் பண்ணாங்க. Vineetha அப்போ இருந்த டாப் actress ஆன பிரபு, கார்த்தி, மோகன்லால், சரத்குமார்னு எல்லா நடிகர்கள் கூடயும் ஜோடியாக நடிச்சிருக்காங்க. இவங்க 60க்கும் மேற்பட்ட தமிழ் படங்கள்லையும் சில ஹிந்தி படங்கள், மலையாள படங்கள், கன்னட படங்கள்லையும் நடிச்சிருக்காங்க. தமிழில் இவங்க நடித்த வியட்நாம் காலனி, பெரிய குடும்பம் மாதிரி படங்கள் இவங்களை தனி அடையாளம் படுத்துச்சு. Vineetha 1999ல் ஹிந்தியில் ஷீரான்ற படத்தில் பாலிவுட் சூப்பர் ஸ்டார்கள்ல ஒருத்தரான மிதுன் சக்கரவர்த்திக்கு ஜோடியாக நடித்தாங்க. இதன் மூலமாக வாய்ப்புகள் அதிக வரும்னு நம்பினாங்க. ஆனால் திரும்பவும் சின்ன ரோல்கள்லேயே அவங்களுக்கு நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இப்படி சின்ன சின்ன ரோல்களில் Vineetha நடிச்சிட்டு இருக்கும்போது 2002ல் விபச்சார வழக்கில் Vineetha கைது செய்யப்பட்டாங்க. இதில் Vineetha மட்டும் இல்லாமல் வினிதாவோட அம்மா மற்றும் வினிதாவோட தம்பியும் கைது செய்யப்பட்டாங்க. இந்த செய்தி இந்தியா முழுக்க பெரும் பரபரப்பை ஏற்படுத்தின செய்தியா இருந்தது. இதை விசாரிக்கும் போது நீதிபதி சொன்னது என்னன்னா, எனக்கு ரொம்பவும் அதிர்ச்சியா இருக்கு. அதுவும் 70 படங்களுக்கு மேல நடித்த ஒரு நடிகை இப்படி ஒரு செயல் செய்வாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. அதுவும் இதுக்கு அவங்க அம்மா மற்றும் தம்பி உடந்தையா இருந்ததுதான் ரொம்பவும் வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் 2 வருடம் இந்த கேஸ் நடந்தது. தீர்ப்பு Vineetha பக்கம் வந்தது. வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது. அப்ப Vineetha சொல்லும்போது, போலீஸ் தேவையில்லாம என் மேலையும் என் குடும்பத்து மேலையும் பொய்யான வழக்கு போட்டு சொசைட்டில எனக்கு இருக்கிற பேரை கெடுக்கிற மாதிரி செஞ்சுட்டாங்க. இதனால எனக்கும் என் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதிக மனவேதனை ஏற்பட்டது. இந்த கேஸ் எங்களுக்கு சாதகமா வந்ததால இப்போ எங்க குடும்பம் சந்தோஷமா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் வினிதாவுக்கு பட வாய்ப்புகள் ரொம்பவும் குறைஞ்சிருச்சு. கடைசியாக இவங்க நடித்த படம் 2009ல் ரிலீஸ் ஆன நேற்று போல் இன்று இல்லைங்கிற படம். Vineetha இப்போ சில மலையாள சீரியல்களில் நடிச்சிட்டு வராங்க. tamil cinema வாய்ப்புகள் கிடைக்கும்னு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.